அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்களில் தான் நிறைய அற்புத சேர்க்கை வந்து ஒன்றாக சேர்ந்துருக்கும். அந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் வந்து நீங்கும். அது கடனாகட்டும், கஷ்டமாகட்டும், பண தேவையாகட்டும், எல்லாமே வந்துட்டு சரியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் ஐந்தாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதுவும் இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கும், அதுவும் வளர்பிறை வெள்ளியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட சில பரிகாரங்கள் வந்து சொல்கிறது நம்ம சேனலோட ஸ்பெஷாலிட்டி. அதன்படி பார்க்கும்போது கற்பூரவள்ளி இலை ஒன்று கிடச்சிச்சின்னா இன்றைக்கி அந்த இலையை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்துங்க. இதன் மூலமாக நமக்கு வீண் விரைய செலவுகள் வராது, பணம் வந்து கையில் தங்கும், சேமிப்பு வந்து உயரும்னு காலையிலேயே வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த பரிகாரத்தை நீங்கள் இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட அவசியமாக அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறத கண் கூட பார்ப்பீங்க. அடுத்து இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவோண நட்சத்திரம் வந்து இருக்குது. இது பெருமாளுடைய நட்சத்திரம். தன்னுடைய மனைவியாகிய லக்ஷ்மி தாயாருடைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த திருவோண நட்சத்திரம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர சிவபெருமான் வழிபாட்டுக்குரிய பிரதோஷமும் இருக்குது. அதுவும் வளர்பிறை பிரதோஷம். இப்படி பெருமாளுக்குரிய நட்சத்திரத்தில் சிவனுக்குரிய நாள் வரதும் வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு மதியம் ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷத்துக்குள்ளர ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இரவுக்குள்ளார கையில் வந்துட்டு ஒன்று எழுதிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த டைம் வந்து முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அதை வந்து கையில் வந்து எழுதிக்கலாம், சரிங்களா? அந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போது தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமானது பணம் சேர்வதற்கும் கையில் பணம் எப்போதுமே புரள்வதற்குமான அற்புதமான பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு மதியம் மூணு மணியிலிருந்து நாலு முப்பதுக்கிடையே உள்ள நேரத்தில் யமகண்டம் வந்து இருக்குங்க. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் தாராளமாக செய்யலாம். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா மாலை நாலு முப்பதுக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரதோஷம் இருக்குமே, அந்த சமயத்தில் செய்யலாமா அப்படின்னுட்டு. இதெல்லாம் தாராளமாக வந்துட்டு செய்யலாம், சரிங்களா? நீங்கள் மனதார சிவபெருமான வேண்டிக்கிட்டு நந்தி தேவரை வேண்டிக்கிட்டு தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கலாம். சரிங்களா? நாலு முப்பதுலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளர செஞ்சுருங்க. இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட்டு ஒன்று தேவைப்படுது. கண்டிப்பாக பியூரான ஒயிட் ஷீட்டாக தான் இருக்கணும். கோடு இருக்கக்கூடாது, கிறுக்கல் இருக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு உள்ளங்கை அளவுக்காவது இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. வெண்மை நிறம் வந்து சுக்கிரனுக்கு உரியது. அதனால தான் நம்ம வந்து இதை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போ இந்த பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பணவரவு பரிகாரம் கை மேலே பலன் கொடுக்குன்னே சொல்லலாம். இன்றைக்கி இந்த வெள்ளிக்கிழமை திருவோணம், பிரதோஷம் இது மட்டும் இல்லாமல் அதிரடியான பணவரவு கொடுக்கக்கூடிய ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஆங்கில தேதி செப்டம்பர் அஞ்சு, தமிழ் தேதி ஆவணி இருபது, ரெண்டையும் சேர்த்து பாருங்கள், ஃபைவ் டூ ஜீரோன்னு வந்து கிடைக்கும். அதனால் இப்போது நாம் இந்த கல்லுப்பை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது பர்ஃபெக்டாக நமக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த கல்லுப்பானது நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துறதை எடுத்துக்கிறத காட்டிலும் வெள்ளிக்கிழமைனா கல்லுப்பு வாங்கும் பழக்கம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த புது பாக்கெட்லேருந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரிகாரத்துக்குன்னு சில பேர் தனியாக வந்து உப்பு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லை புதுசாக ஒரு பாக்கெட் பிரிக்காமல் இருக்குதுன்னா அதுலேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு பூஜை அறையில் உட்காந்தாலும் சரி, ஹாலில் உட்காந்தாலும் சரி, நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. மனதுக்குள்ளாரையாவது சிவபெருமான், நந்தி பெருமான், மகா விஷ்ணு வேண்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை, சுக்கிர பகவானன்னு எல்லாரையுமே வேண்டிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே சிறப்பூட்டப்பட்ட ஒரு நாளாக வந்து இருக்குது. எல்லா நிறைய சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால் எல்லாரையும் மனசுக்குள்ளார வேண்டிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பேப்பர், இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பணவரவை அதிரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். நம்ம சேனலில் இப்போ தான் நான் இந்த சிம்பிளை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த சிம்பிளை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இதன் மூலமாக நல்ல பணவரவு உங்களுக்கு ஏற்படுறதை நீங்கள் நல்லாவே வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? ஏன்னா இதை நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணி எனக்கு சக்ஸஸ் கொடுத்துச்சு அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த சிம்பிளை வந்துட்டு உங்களை நான் பயன்படுத்த சொல்கிறேன். பார்த்து பொறுமையாக இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? வரைஞ்சி முடிச்சுட்டு இப்போ இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இந்த கல்லுப்பு எடுத்து உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் வச்சுக்கோங்க. வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த கல்லுப்பு மேலே ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதுங்க. அது எப்படி கல்லுப்பில் வந்துட்டு விரலை பயன்படுத்தி எழுதுறது, அது என்ன தெரியுமா அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். யாருக்கும் தெரியணுன்ட்டு அவசியம் கிடையாது. இது எழுதுறீங்கிறது உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் தெரிஞ்சால் போதும். சரிங்களா? அதனால் கல்லுப்பு மேலே அப்படியே கை வச்சு ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா போதும். அதன் பிறகு அப்படியே உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போது நான் காலையில் கூட ஒரு சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லியிருந்தேன், கவுண்ட் ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்ட்டு. அந்த சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் நீங்கள் இப்போவும் வந்துட்டு தாராளமாக சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். நமக்கே வந்து போதும்னு தோணும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். உங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்கள் எல்லாத்தையுமே இந்த கல்லுப்பு வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். சரிங்களா? அதன் பிறகு இந்த கல்லுப்பை நம்ம அந்த பேப்பரில் சிம்பிள் வரைஞ்சி வச்சு பாருங்கள், அது மேலே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போது இதை வந்து மடிச்சிருங்க. அதாவது இந்த கல்லுப்பு கீழே விழுகாத மாதிரி இந்த பேப்பரை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. ஒரு நூல் போட்டு கூட கட்டுறதுன்னா தாராளமாக வந்து கட்டிக்கலாம். அதன் பிறகு பூஜை அறைக்கு போகிற மாதிரி இருந்தால் அங்கே ஒரு நிமிஷம் மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சு நீங்கள் வேண்டிக்கலாம். இல்லைங்க பீரியட்ஸில் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் அப்போவே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறது சிறப்பு. இன்னொரு விஷயம், இதை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பேப்பரில் உங்கள் கணவருக்கு தனியாக, உங்களுக்கு தனியாக, உங்கள் பசங்க வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு தனியான்னு கூட ரெடி பண்ணி வச்சு நீங்களே இதை எனர்ஜைஸும் பண்ணிவிட்டு அவங்களுடைய பர்ஸில் வந்துட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். எப்போதுமே நம்மளுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ கொஞ்சமாவது கல்லுப்பு இருக்கிறது வந்து வீண் வரைய செலவுகளை வந்து தடுக்கும், பணம் வந்து திருடு போவதை தடுக்கும். மேலும் திருஷ்டி இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையுமே வந்து நீக்கும். நம்மளுக்கு தேவைக்கும் அதிகமாகவே வந்துட்டு பணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நம்ம இதில் ஃபைவ் டூ ஜீரோ வேறு எழுதியிருக்கிறோம். மேலும் வந்து இந்த சிஜல் சிம்பல் வேறு பயன்படுத்தியிருக்கிறோம். இது எல்லாம் சேர்ந்து நமக்கு அதிரடியான பணவரவு வந்து கொடுக்கும். அவசியம் எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.